ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? இப்போது எப்படியாவது முத்துவோட மொபைலை எடுத்தே ஆகணும். ரோகிணி வந்து அதுக்காக தவிச்சிட்ருக்காங்க. முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து காசு சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அன்னைக்கு வசூலான அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை கூட உண்டியலில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கல்யாண வாழ்க்கையை பற்றி முத்து வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. மீனாவோடு கூட வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கை வந்து பொறுப்பை வந்து கொண்டு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடிலாம் ஏதாவது ஒரு விசேஷம் கல்யாணம்னா கூட என்னை யாரும் மதித்து கூப்பிட மாட்டாங்க. நான் பாட்டுக்கு நான் போவேன் வருவேன், இல்லைன்னா போகாமல் கூட சில நேரம் சும்மா இருந்துடுவேன். ஆனால் இப்போல்லாம் வந்து என்னை மதித்து கூப்பிட்றாங்க, என்னையும் ஒரு ஆளாக வந்து முன்னாடி வந்து நிற்க சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிடுது. ரோகிணி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க முத்துவோட மொபைலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வந்து நல்லா தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து சவாரி ஏதாவது வரும் மீனா, அதனால நான் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன், மொபைலில் வந்து சார்ஜ் இல்லை, சார்ஜில் போட்டுட்டு நான் வந்து குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அதுக்குள்ளார ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லையே அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. ஆமாம், நீ ஏன் வீட்டுக்குள்ளாரே வாக்கிங் போகிற அப்படின்றாரு முத்து. ஏன் நடக்கிறது கூட உங்ககிட்ட கேட்கணுமா அப்படின்றாங்க ரோகிணி. உடனே வந்து அம்மா தாயே நீ எதுவும் வந்து கேட்க தேவையில்ல, ஹாலில் நடந்துட்டு இருக்கு, என்ன கேட்டால் நீ என்னவோ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வழக்கம் போல் ஒரு பதிலை சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாரு ரூம்குள்ளார. அவங்க அப்பாவும் அம்மாவும் படுத்துக்கிறாங்களா அந்த ரூம்குள்ளார போயிட்டு மொபைலை வந்து சார்ஜில் போட்டுட்டு குளிக்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்குள்ளார வந்து ரோகிணி வந்து உள்ளே போயிட்டு அந்த மொபைல் சார்ஜ்லேருந்து மொபைலை வந்து எடுத்துடுறாங்க. ஆனால் இவர் குளிக்க போனவர் டவலை மறந்துட்டு போகிறதுனால மீனா மீனான்னு சொல்லிட்டு மீனா வந்து கூப்பிடுறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரோகிணி கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கட்டிலுக்கடியில் போய் ஒளிஞ்சிட்டு அந்த வீடியோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவர் அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு டவலை வாங்கிட்டு குளிச்சுட்டே வந்துடுறாரு. அது வரைக்கும் அவங்களால வீடியோவை வந்து பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து சரி வந்து வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் குளிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியில் வந்தவர் மீனா வந்து கூப்பிட்டு எனக்கு தலை தவட்டி விடு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கீழே கட்டிலுக்கடியில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. வீடியோவையும் வந்து பார்த்துட்றாங்க. அப்போது அந்த பணத்தை எடுத்தது சத்யா தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படியாவது இந்த வீடியோவை நம்ம மொபைலுக்கு வந்து அனுப்பிட்டோம்னா எல்லாரோட கவனமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனா மேலே திரும்பிடும். இந்த வீடியோ வந்து எல்லாரையும் பார்க்க வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ண தத்தெடுக்கிறத பற்றி யாரும் வந்து பேசவும் மாட்டாங்க. அப்படியே இவங்க வந்து முத்துவும் மீனாவும் தத்தெடுத்துக்கணும்னு சொன்னாலும் வீட்டில் வந்து கண்டிப்பாக அத்தை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதனால இப்போ வந்து மீனா மேலே எல்லாத்தையும் வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து அவங்க மொபைலுக்கு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளார முத்துவோட மொபைல் வந்து ஆஃப் ஆயிடுது. வீடியோ வந்து ரோகிணி பார்த்துட்டாங்க, சத்யா தான் அந்த பணத்தை எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டாங்க. ஆனால் அந்த வீடியோவை அவங்க மொபைலுக்கு வந்து சென்ட் பண்ணிக்க முடியல, முத்துவோட மொபைல் ஆஃப் ஆனதுனால. இப்போ ம எப்படிடா என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி, ச்சே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து முத்துவுக்கு டிஃபன் கொடுக்கறதுக்காக மீனா வந்து உள்ளே வந்துடுறாங்க.
முத்து வழக்கம் போல் மீனா செஞ்ச பூரியும் கிழங்கையும் பாராட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து எப்படியாவது வெளியில் வந்துடலாமான்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க. வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சரி மீனா என்னோட மொபைலை வந்து எடு, ஏதாவது வந்து சவாரி வந்திருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கெங்கே இருக்குது அப்படின்னது பாரு அங்கே தான் சார்ஜ் போட்டிருக்கு அப்படின்றாங்க. இல்லையே அங்கே இல்லையேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே தானே மீனா போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கேயாவது வந்து கை கைமாத்தா வச்சுருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மீனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் வந்து மொபைல் வந்து சார்ஜில் தான் போட்டேன் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அதிகமாக தண்ணி அடித்தா இப்படி தான் எல்லாமே மறந்து மறந்து போகும் அப்படின்னதும் உனக்கு எல்லாமே இதுதான் வந்து சாக்காக கிடச்சிச்சா, நான் தான் சொல்கிறேன்ல மொபைலை வந்து சார்ஜில் தான் போட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ரூமில் வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாரு. சரி ஹாலில் ஏதாவது கட்டில் பக்கத்துலேயே வச்சுருக்கீங்களா போய் பாருங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ரூமை விட்டு வெளியே வந்ததும் சரி எழுந்து வெளியில் போகலான்னு ரோகிணி ட்ரை பண்ணால் அதுக்குள்ளார விஜயா வந்து அந்த கதவுக்கு நேராக நின்று வந்து பார்வதி கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் மறுபடியும் வெயிட் பண்ணுறாங்க. விஜயா அந்த பக்கம் நகர்ந்ததும் டக்கு டக்கு டக்குன்னு கட்டில் கடியிலேருந்து வெளியில் வந்துட்டு அந்த பக்கம் ஒரு படி இருக்கும் இல்லையா, அந்த ரூமுக்கு சேர்ந்த மாதிரி அந்த படி வழியாக மாடிக்கு போயிட்டு அந்த பக்கமாக இறங்கி வர மாதிரி இறங்கி வந்துடுறாங்க. கையோட மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே கொண்டு வந்து வச்சிடுறாங்க யாருக்கும் தெரியாமல். அந்த ரூம்லேயே அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் அந்த டேபிள் மேலே வச்சுட்டு இவங்க போயிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அந்த பக்கம் படிக்கட்டு வழியாக அந்த டைனிங் ஹாலுக்கு ஒட்டின மாதிரி ஒரு படி இருக்கும், அது வழியாக வந்து வந்துடுறாங்க ரோகிணி. அதுக்குள்ளார வந்து ஏமா ரோகிணி எங்கம்மா காணோன்னு சொல்லிட்டு இவர் மனோஜ் வேற வந்து தேடிட்டு இருக்காரு. விஜயாட் வேற வந்து பணம் கேட்குறாரு ஐநூறுரூபாய் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ரோகிணி இருந்தால் ரோகிணிட்ட வந்து வாங்கியிருப்பேன், இந்த மாதிரி காரை வந்து சர்வீஸ்க்கு விட போகிறேன், அங்கேருந்து அப்புறம் கேப் புக் பண்ணி வரணும் அப்படின்னது, ஏன்டா ஐநூறுரூவா கூட நீ கையில் வச்சுக்க மாட்டியா அப்படின்னதும், இப்போல்லாம் எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் அப்படின்றாங்க. என்கிட்டலாம் இல்லை, உங்கள் அப்பா வந்தால் வேணா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து வராரு. அண்ணாமலை வந்ததுமே அப்பா ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐநூறுரூவா இல்லை முந்நூறுரூவா இருக்குது அப்படின்னதும் சரி கொடுப்பா பரவாயில்ல அப்படின்னதும், அப்பா நீ முதல்ல ஐநூறுரூவாய்க்கு கொடு அப்படின்றாரு அண்ணாமலை. ஏன்பா நான் வந்து சாயந்தரம் வந்து கொடுக்க மாட்டேனா, இதே முத்து கேட்டிருந்தா கொடுத்துருப்பீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டே ஏற்கனவே என் பணம் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் உன்கிட்ட தான் இருக்குது, அதையே நான் இன்னும் கேட்காம அமைதியாக தான் இருக்கேன், இந்த ஐநூறுரூவாலாம் உனக்கு ஒரு கணக்கா, ஏன் வந்து ஒரு வியாபாரம் நடத்திட்டு இருக்க ஒரு ஐநூறுரூபா கூட கையில் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் அதே தான் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளார ரோகிணி வந்து ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி கீழே இறங்கி வந்து நார்மலாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்க்குறாங்க, தேடி தேடி பார்க்குறாங்களே பாருங்க மொபைல் இங்கே தான் வச்சிருக்கீங்க, இது கூட தெரியலையா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷன் அப்படியே நார்மலாக போயிடுது. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியால் அந்த வீடியோவை சென்ட் பண்ண முடியல. அந்த வீடியோவை மட்டும் அவங்க மொபைலுக்கு அவங்க சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அதையே ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக ரோகிணி வந்து கொண்டு வந்துடுவாங்க. ரோகிணியோட விஷயம் எப்போ வெளியில் தெரியும்னு நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, ஆனால் முத்துவையும் மீனாவையும் எப்படா மாட்டி வைக்கிறதுன்றதுல தான் டைரக்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. சரி பார்க்கலாம் டைரக்டர் சார், நீங்கள் இன்னும் எத்தனை நாள் தான் ரோகிணி வந்து காப்பாத்துறீங்கன்னு நாங்களுமே வெயிட் பண்ணி பார்க்குறோமே. சரி ஓகே, இப்போ இந்த வீட்டில் நடக்கிற இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரவியும் அவங்களோட அந்த புது ஓனர் இருக்காங்க இல்லையா நீத்து, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குக்கரி ஷாப்க்கு வந்து வந்திருக்காங்க. அதாவது ஹோட்டலுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக வந்து வந்திருக்காங்க.
இதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து கேட்கும்போது, இல்லை நான் வந்து ஹோட்டலோட ஆம்பியன்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றலான் இருக்கேன், ஃபுட்டு ரெடியாகிற வரைக்கும் வந்து கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணும்போது அந்த வைக்கிற நம்ம பிளேட்டு கூட வந்து வித்தியாசமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த வெயிட்டிங் டைமுன்றதெல்லாம் தெரியாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சில ஐடியாலாம் சொல்லுது. சரி ஓகே ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கடைக்கு வந்து சுதா வந்து வர்றாங்க. ரவியை வந்து பார்த்துட்றாங்க. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சுதா வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரவியோட ஓனர் வந்து வராங்க. இதுதான் எங்களோட புது ஓனர், எங்கள் ஓனரோட பொண்ணு நீத்து, இவங்க தான் இனிமேல் வந்து ஹோட்டலை வந்து பார்த்துக்க போகிறாங்க. அதனால கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்தது, அதுக்காக வந்தோம் அப்படின்றதும், நீங்கள் வந்து செஃப் தானே, இதுக்கெல்லாம் எதுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவியோட டேலண்ட்டை பற்றி பாராட்டி பேசுகிறாங்க. இதுதான் எங்கள் மாமியார் அப்படின்ற மாதிரிலாம் ரவியுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அவங்க ஆனால் சுதாக்கு வந்து டவுட் வந்துடுது, இவங்க கூட எதுக்கு இந்த மாப்பிள்ளை வந்து சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து ரவியை தொட்டு பேசுறது அந்த மாதிரிலாம் அந்த நீத்து வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே இது ஏதோ சிக்கல் அப்படின்ற மாதிரி சுதாக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி வந்து இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வைக்கிறாரு. அப்பயுமே சுதாக்கு வந்து அந்த பொண்ணோட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. அவங்க வந்து ரவியை வந்து பாராட்டி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செஃப்பை வந்து எங்களுக்கு கிடைச்சா நல்லா தான் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் ஹோட்டலுக்கு வந்து இவ்வளோ நல்ல ரெப்புடேஷன் இருக்குன்னா ரவி மாதிரி செஃப்பெல்லாம் இருக்கிறதுனால தான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சரி என் டைம் ஆச்சு நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி ஆண்டி எங்களுக்கும் கொஞ்சம் நாங்கள் வாங்கிட்டு மறுபடியும் ரெஸ்டாரண்ட் போகணும், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து போயிடுறாரு. ஆனால் இந்த சுதா வந்து இது ஒன்றும் சரியில்லையே, என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரி தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கா, இந்த விஷயம் ஸ்ருதிக்கு தெரியுமா தெரியாதா தெரியலையே, இப்போ இமீடியட்டாக வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதா என்ன பண்ணிடுறாங்க, ஸ்ருதிக்கு வந்து கால் பண்ணி நீ எங்கே இருக்க, நான் எப்பயும் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து மொபைல் எடுத்து வீடியோவை பார்க்குறாங்க. பட் அவங்களால வீடியோவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வந்து முடியல. அதோட வந்து இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ மட்டும் ரோகிணி கைக்கு போயிடுச்சுன்னா மறுபடியும் முத்துக்கும் மீனாக்கும் தான் சிக்கல். விஜயா வந்து இல்லாத பேயாட்டெல்லாம் ஆடிடுவாங்க. என்னதான் நடக்குதுன்னு நம்மளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.